உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெறலாம். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் முழுமையாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் இதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். முதலிலே கும்ப ராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுடைய கம்பம். ஒரு கொடி கட்டுவதற்கு கம்பம் தேவைப்படுவது போல இந்த கும்ப ராசியை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் தேவைப்படுவார். இவர்கள்தான் கொடி கட்டி வாழ வேண்டிய தகுதிகளை பெற்று இந்த பூமியிலே உதித்தவர். இந்த ராசியில் உள்ளவர்கள் எண்ணிலடங்கா சாதனைகளை சரித்திரத்திலே செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கும்ப ராசியை உடையவர்களுக்கு வேதனையும் சாதனையும் மாற்ற முடியும் என்பதற்காக எடுத்துக்காட்டாக துன்பத்தை இன்பமாக மாற்றும் வல்லமை பெற்ற கும்ப ராசிக்காரர்கள். இந்த ஜூலை மாதம் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்து மதிப்பு கிடைக்க பெறுவீர்கள். உடல் உழைப்பை அதிகரிக்க செய்யும் குறிக்கோளற்ற பயணங்கள் உண்டாகும். விழிப்புடன் இருப்பது நல்லது. சுப செலவுகள் உண்டாகும். கையிருப்பு கரை ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் போட்டிகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். பார்ட்னருடன் சுமூகமாய் செல்வது நல்லது. பழைய பாக்கிகள் வசூலாகுவதிலே தாமதம் ஏற்படும். வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர் கடினமான பணிகளை செய்ய வேண்டியது இருக்கும். வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா என்று கூட தோன்றலாம். மனம் தளராமல் இருப்பது நல்லது. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும். அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த ஜூலை மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் அமைதி குறையலாம். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் மனஸ்தாபம் ஏற்படலாம். பிள்ளைகளுக்கான கல்விக்கான செலவுகள் அதிகரிக்கும். அத்துடன் தேவையானவற்றை வாங்கி தருவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவார். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் வரலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே குறிப்பாக ஆன்மீக பயணம் செல்வதிலே விருப்பம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டியது இருக்கும். உடன் பணிபுரியும் பணியாளர்களால் நன்மை ஏற்படும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பதவிகளை அடைவீர்கள். மேலிடத்தின் மூலம் உங்கள் காரியங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம். வீண் விவகாரங்களை விட்டு விலகுவது நல்லது. கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த அவிட்டம் 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாய் இருக்கும். எதிலும் நிதானம் தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பணவரத்து தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த சதயம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் செலவு அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகும். நன்மை ஏற்படும். புதிய நட்புகள் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. கும்பராசியை சார்ந்த சேர்ந்த புரட்டாதி 1, 2, 3 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டியது இருக்கும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள், பரிகார முயற்சிகள். பகவத்கீதையை படித்து ஸ்ரீ கிருஷ்ணனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும், மன மகிழ்ச்சி உண்டா. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வேழன். சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 12, 13. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை 5, 6.
அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 6, 5, 8, 4 ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலும் மாலை 6 மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன்கள் ராசி பலன்கள் சொல்லப்படுகிறது. அதனோடு ஜோதிட சிறு குறிப்பு என்று ஒரு பயனுள்ள ஒரு பகுதி இணைக்கப்பட்டிருக்கிறது. அது ஜோதிட சாஸ்திரத்தை புரிந்து கொள்ள உதவும், மற்றவர்களுக்கு வழிகாட்டவும் உதவும். அப்படிப்பட்ட அருமையான பதிவை நீங்கள் அன்றாடம் பெற்று நல்ல பலாபலனை பெறலாம். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொது கருத்துகள். உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.